அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, இழந்ததை எண்ணி வருந்தாதே. இழந்ததை நினைத்து வருந்தியே நாம் வாழ்ந்தால், இழந்ததை நினைத்து வருந்தியே நாம் வாழ்ந்தால் இருப்பதையும் இழந்து இல்லாமல் போய்விடுவோம். இழந்ததை நினைத்து வருந்தியே நாம் வாழ்ந்தால் இருப்பதையும் இழந்து இல்லாமல் போய்விடுவோம். அதையே எண்ணி அன்றாடம் நாம் இருந்தால், அதையே எண்ணி அன்றாடம் நாம் இருந்தால் எதிர்காலம் பற்றி எது ஒன்றும் தோன்றாது. அதையே எண்ணி அன்றாடம் நாம் இருந்தால் எதிர்காலம் பற்றி எது ஒன்றும் தோன்றாது. சிந்திக்க முடியாமல் சிதறிவிடும் நம் கவனம், சிந்திக்க முடியாமல் சிதறிவிடும் நம் கவனம். சந்தித்தே ஆக வேண்டும் சங்கடங்கள் அத்தனையும். சிந்திக்க முடியாமல் சிதறிவிடும் நம் கவனம், சந்தித்தே ஆக வேண்டும் சங்கடங்கள் அத்தனையும். கடந்ததை நினைத்து கவலை கொண்டு வாழாமல், கடந்ததை நினைத்து கவலை கொண்டு வாழாமல் நிகழ்காலத்தை நெஞ்சத்தில் நிறுத்தினாலே, கடந்ததை நினைத்து கவலை கொண்டு வாழாமல் நிகழ்காலத்தை நெஞ்சத்தில் நிறுத்தினாலே நிகழ்கால வாழ்க்கை நெஞ்சத்தில் இனித்திருக்கும். நிகழ்கால வாழ்க்கை நெஞ்சத்தில் இனித்திருக்கும். வருங்கால வாழ்க்கையும் வரவேற்று வாழ்த்துரைக்கும். நிகழ்கால வாழ்க்கை நெஞ்சத்தில் இனித்திருக்கும். வருங்கால வாழ்க்கையும் வரவேற்று வாழ்த்துரைக்கும். இழந்ததும் கூட எப்படியும் திரும்பி வரும். இழந்ததும் கூட எப்படியும் திரும்பி வரும். இவ்வுலக வாழ்க்கையும் என்றென்றும் இனித்திருக்கும். இழந்ததும் கூட எப்படியும் திரும்பி வரும். இவ்வுலக வாழ்க்கையும் என்றென்றும் இனித்திருக்கும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.